இன்றைய நற்செய்தி லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் மூன்று, இறை வார்த்தைகள் ஒன்று முதல் ஆறு முடிய. திபேரியு சீசர் ஆட்சி செய்து வந்த பதினைந்தாம் ஆண்டில் போந்தியு பிலாத்து யூதேயாவின் ஆளுநராக இருந்தார். ஏரோது கலிலேய பகுதிக்கும் அவன் சகோதரராகிய பிலிப்பு இத்துரேயா திரக்கோனித்து பகுதிகளுக்கும் லிசானியா அபிலேன் பகுதிக்கும் குறுநில மன்னர்களாக இருந்தனர். அன்னாவும் கயபாவும் தலைமை குருக்களாயிருந்தனர். அக்காலத்தில் செக்கரியாவின் மகன் யோவான் பாலை நிலத்தில் வாழ்ந்து வந்தார். அவர் கடவுளின் வாக்கை பெற்றார். பாவ மன்னிப்பு அடைய மனமாறி திருமுழுக்கு பெறுங்கள் என்று யோர்தான் ஆற்றை அடுத்துள்ள பகுதிகள் அனைத்துக்கும் சென்று அவர் பறைசாற்றி வந்தார். அதை பற்றி இறைவாக்கினர் எசாயாவின் உரைகள் அடங்கிய நூலில் இவ்வாறு எழுதப்பட்டுள்ளது. பாலை நிலத்தில் குரல் ஒன்று முழங்குகிறது, ஆண்டவருக்காக வழியை ஆயத்தமாக்குங்கள், அவருக்காக பாதையை செம்மையாக்குங்கள். பள்ளத்தாக்குகள் எல்லாம் நிரப்பப்படும், மலை குன்று யாவும் தாழ்த்தப்படும், கோணலானவை நேராக்கப்படும், கரடு முரடானவை சமதளமாக்கப்படும். மனிதர் அனைவரும் கடவுள் அருளும் மீட்பை காண்பர். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். திருவருகை காலத்தின் இரண்டாம் ஞாயிற்றுக்கிழமைக்குள் நாம் நுழைகின்றோம். இந்த நாளிலே இறைவாக்கினர் எசாயா, இன்னுமாக எரேமியா, தானியேல் இவர்களெல்லாம் மெசியாவினுடைய வருகை எப்படி இருக்கும், அந்த காலம் எப்படி இருக்கும் என்றெல்லாம் முன்னறிவித்திருந்தார்கள். அமைதியின் அரசர் ஆண்டவர் இயேசுடைய வருகையை குறித்து இந்த இறைவாக்கினர்கள் முன் அறிவித்தார்கள். அதன்படியே நடந்தேறியது. இந்த வாரத்திலே நாம் அமைதியின் மெழுகுதிரியை ஏற்றுகிறோம். இன்றைய நற்செய்தி வாசகத்திலும் பார்க்கிறோம், இறைவாக்கினர் திருமுழுக்கு யோவான் ஆண்டவர் இயேசுவுக்கு முன்பாக அவருடைய பாதையை செம்மை செய்ய வந்தவராக மனம் மாறுங்கள் என்ற ஒரு அழைப்பை மக்களிடத்திலே கொடுக்கிறார். மெசியாவை சந்திப்பதற்கு இந்த திருமுழுக்கு யோவான் மக்களை தயார்படுத்துகிறார். தூய்மையான உள்ளத்தோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் கடவுளை காண்பார்கள் என்று இறைவார்த்தை சொல்கிறது. எனவே நம்முடைய பாவங்களிலிருந்து நாம் மனமாற வேண்டும் என்ற அழைப்பை, கடவுளை காண வேண்டிய அந்த பாதையை திருமுழுக்கு யோவான் இன்றைய நற்செய்தியிலே கொடுக்கிறார். நாம் அனைவரும் பாவ மன்னிப்பு பெற வேண்டும், மனம் மாற வேண்டும். நமக்கு தெரியும் எந்தெந்த நிலைகளிலெல்லாம் நாம் தவறு செய்திருக்கிறோம் என்று. இன்று இன்றைய இந்த திருவருகை காலத்திலே நாம் இயேசுடைய வருகைக்கு நம்மை தயார் செய்து கொண்டிருக்கக்கூடிய வேளையிலே நாம் மனதார நமக்கு எதிராக குற்றம் செய்தவர்களை மன்னிப்போம். அதே போல நாமும் பிறரை காயப்படுத்தி இருந்தால் அவர்களிடத்திலே மன்னிப்பு கேட்போம். அப்பொழுதுதான் ஆண்டவர் தரக்கூடிய அருளும் அமைதியும் நமக்கும் நம்முடைய குடும்பத்திற்கும் கிடைக்கும். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம், மனிதர் அனைவரும் கடவுள் அருளும் மீட்பை காண்பர். எல்லா மனிதர்களும் கடவுள் அருளக்கூடிய மீட்பை காண்பார்கள் என்று இறைவாக்கினர் எசாயா முன் அறிவிக்கிறார். யாருக்கு இதை சொல்லுகிறார்? இந்த நம்பிக்கையான வார்த்தைகளை யாரிடத்திலே அறிவிக்கிறார்? பாபிலோனிய அடிமைத்தனத்தில் இருந்த மக்களுக்கு இந்த நம்பிக்கை தரக்கூடிய வார்த்தையை அறிவிக்கிறார். இன்று நாமும் ஒரு வகையான அடிமைத்தனத்தில் தான் இருந்து கொண்டிருக்கிறோம். நமக்கும் இந்த வார்த்தை அறிவிக்கப்படுகிறது. கரடு முரடானவை சமதளமாக்கப்படும், மனிதர் அனைவரும் கடவுளருளும் மீட்பை காண்பர். ஒரு வகையான சமத்துவத்தை, விடுதலையை இறைவாக்கினர் எசாயா இங்கே முன்னறிவிக்கிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று ஆண் பெண் என்று பாலியல் அடிமைத்தனம் இருப்பதை நாம் ஒரு குடும்பத்தில் பார்க்கிறோம்.
படிப்பின் அடி அடிப்படையிலே சமத்துவம் இல்லாமல் இருப்பதை பார்க்கிறோம். சாதி, மதம், கட்சிகள், பொருளாதாரம் என்று பல நிலைகளிலே இங்கே ஒரு வகையான சமத்துவமற்ற நிலை இருக்கிறது. ஒருவர் மற்றவரை அடக்கி ஆளக்கூடிய நிலை இருக்கிறது. இந்த நிலை மாற வேண்டும். சமத்துவ சமூகம் உருவாக வேண்டும். ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, இனி உங்களிடையே யூதர் என்றும் கிரேக்கர் என்றும் அடிமைகள் என்றும் உரிமை குடிமக்கள் என்றும் இல்லை, ஆண் என்றும் பெண் என்றும் வேறுபாடு இல்லை. இயேசு கிறிஸ்துவில் இணைந்திருக்கக்கூடிய நாம் அனைவரும் ஒன்றாய் இருக்க வேண்டும். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று இந்த சமத்துவமற்ற சமூகத்திலே நாம் சமத்துவத்தை கட்டி எழுப்ப அழைக்கப்படுகிறோம். தொடக்க கால கிறிஸ்தவர்களுடைய வாழ்வை பாருங்கள். திருத்தூதர் பணிகளிலே நாம் வாசிக்கிறோம், அவர்கள் அனைத்தையும் பொதுவில் வைத்து வாழ்ந்தார்கள். அதுபோல இந்த உலகம் முழுவதும் அனைத்தையும் பொதுவில் வைத்து வாழ்ந்தால் எவ்வளவு அழகாக இருக்கும். பார்க்கும் முகமெல்லாம் நமக்கு இறை சாயல் தெரிந்துவிட்டால் எல்லோரும் கடவுளுடைய படைப்பு, எல்லோரும் கடவுளுடைய உருவிலும் சாயலிலும் படைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்ற எண்ணமும் உணர்வும் நம்மிடத்திலே வந்துவிட்டால் நிச்சயமாக சமத்துவம் மலரும். எனவே இந்த நாளிலே, இந்த திருவருகை காலத்திலே, கிறிஸ்துடைய வருகைக்கு நம்மை தயார் செய்யக்கூடிய இந்த வேளையிலே நாம் நம்முடைய குடும்பத்தில் உள்ளவர்களிடத்திலே முதலில் இந்த சமத்துவத்தை பறைசாற்றும்படியாய் நாமே ஒரு முன்மாதிரியாக இருப்போம். பல நேரங்களிலே நாம் நம் குடும்பத்தில் உள்ளவர்களை அடிமைப்படுத்தி இருக்கிறோம். நாம் அவர்களை ஏளனமாய் பார்த்திருக்கிறோம். இனி வரக்கூடிய நாட்களிலே ஆண்டவருடைய அன்பை, அவர் விரும்பக்கூடிய சமத்துவத்தை வாழ்ந்து காண்பிப்போம். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. எங்கள் வானகத் தந்தையே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னும் எங்களிடத்திலே ஜெப உதவி கேட்டு இருப்பவர்களையும் ஆண்டவரே உம்முடைய திருக்கரத்திலே அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன். நீரே இவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. இந்த திருவருகை காலத்திலே ஆண்டவரே இயேசுவே உம்முடைய வருகைக்காய் எங்களை தயார் செய்யும் விதத்திலே இதோ எங்களுடைய பாவ வாழ்வை விட்டுவிட்டு உமக்கு உகந்த தூய வாழ்க்கை வாழ எங்களை ஆசீர்வதியும். குறிப்பாக இந்த சமூகத்திலே ஏற்ற தாழ்வுகளை களைந்து சமத்துவ சமூகத்தை உருவாக்கிட நாங்கள் அதற்கு ஒரு சிறந்த முன்மாதிரியாய் இருந்திட எங்களை ஆசீர்வதியும். பல நேரங்களிலே நாங்களே பிறரை அடிமைப்படுத்தி இருக்கிறோம், அதிகாரம் செலுத்தி பிறரை துன்புறுத்தி இருக்கிறோம். எங்களை மன்னிப்பீராக. எங்களை மன்னித்தருளும் ஆண்டவரே. இனி வரக்கூடிய நாட்களிலே இயேசுவே ஆண்டவரே, உம்மை போல நல்ல தலைமை பண்புகளை கொண்டு தாழ்ச்சியோடு எல்லோரையும் கடவுளுடைய பிள்ளைகள் என்று பார்க்கக்கூடிய உணர்வை, பார்வையை எங்களுக்கு தருவீராக. இதோ இந்த நாளிலும் ஒவ்வொரு நோயாளரையும் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. உடல் மன நோய்களிலிருந்து உம்முடைய பிள்ளைகளுக்கு முழுமையான சுகம் கொடுப்பீராக. கடன் பிரச்சனைகளிலிருந்து, குடி போதை அடிமைத்தனங்களிலிருந்து உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் விடுதலையை தாரும் ஆண்டவரே. ஒவ்வொரு குடும்பத்திலும் உம்முடைய அன்பும் அமைதியும் சமாதானமும் தங்கி இருக்கட்டும். இதோ வெளிநாடு செல்ல வேண்டும் என்று விருப்பப்படக்கூடிய பிள்ளைகள் அவர்களுடைய வாழ்விலே இருக்கக்கூடிய தடைகளை எல்லாம் நீக்கி அவர்கள் விருப்பம் நிறைவேறும்படியாய் நீர் ஆசீர்வதித்தருளும். திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் இன்றே நீர் ஆசீர்வதித்து அவர்களுடைய உள்ளத்தின் விருப்பங்களை நிறைவேற்றி கொடுப்பீராக. உத்தரிக்க நிலையிலே இருக்கக்கூடிய ஆன்மாக்களுக்கு நீரே நித்திய இளைப்பாறுதலை கொடுத்தருளும். உம்முடைய விண்ணக பேரின்ப வீட்டில் அவர்களை எடுத்துக்கொள்ள வேண்டுமாய் செபிக்கிறேன். இதோ இந்த நாளிலும் படித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை எல்லாம் உம்முடைய ஞானத்தினால் நிரப்பும் ஆண்டவரே. ஏதோ அந்த பிள்ளைகளுக்கு தேவையான பாதுகாப்பை கொடுப்பீராக. இயற்கை பெரும் சீற்றங்களினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு நல்லபடியாக உதவிகள் கிடைக்கும்படியாகவும் அவர்கள் வாழ்விலே மீண்டும் முன்னேறும்படியாகவும் நீரே அவர்களை ஆசீர்வதித்தருளும். இந்த நாளிலும் நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்களில் எங்களோடு இருந்து எங்களை பாதுகாத்தருளும் ஆண்டவரே. இந்த ஜெப வேளையிலே நம்பிக்கையோடு ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவருடைய வேண்டுதலையும் ஆண்டவரே நீர் அறிந்திருக்கிறீர். இந்த பிள்ளைகளுடைய கண்ணீரை துடைத்தருளும். இவர்கள் குடும்பத்திற்கு சமாதானத்தை தாரும். ஒருவர் மற்றவரை மன்னிக்கவும் அன்பு செய்யவும் ஏற்றுக்கொள்ளவும் நீரே கற்றுக் கொடுத்து ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதிக்க வேண்டுமாய் மீட்பராகிய கிறிஸ்து வழியாக தந்தையும் நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன்.